மேடம் கொரியர் வந்திருக்கு மேடம்.
என்னப்பா அவ்வளோ லேட்டா கொடுக்குற? ஏப்பா எங்கப்பா ஊர் சுத்தின்னு வந்த? சரிப்பா
என்ன வாங்கியிருக்கீங்க?
தெரியலையே.
ஓப்பன் பண்ணுங்க.
எங்க வீட்டுல தான் வாங்கினாங்க. என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
அப்படியா? Okay done. பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க வந்துடுச்சு.
என்ன இது? மூட்டாய், யானை மூட்டாய்.
மூட்டை யானை குட்டி பாப்பன். பாப்பன் குட்டிக்கு நாங்க விளையாட பொம்மை வாங்கியிருக்கோம்.
எஸ், யானை பொம்மை.
ஆமா, அந்த பெரிய யானை பக்கத்துல குட்டி யானை பாத்தீங்களா? ரெண்டு யானை ஆக மொத்தம் எங்க வீட்டுல. உங்க வீட்டுல எத்தனை யானை குட்டி இருக்கு? கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
யானை வருது டோய், யானை வருது டோய்.
எவ்வளவு ரேட் பாரு அதுல? அது ரேட் இருக்காது நினைக்கிறேன். அது ப்ரீ நம்ம ஆன்லைன்.
ரீட்டைலர்.
ஆமா ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் பாப்பாக்காக இந்த யானைக்குட்டி பொம்மை வாங்கியிருக்கோம். நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ பேபி டாய்ஸ்ல எதுன்னு போடுறப்ப இந்த யானைக்குட்டி பொம்மை தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்துச்சு. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க வேற. இதை நல்லா தான் இருக்குது. Quality wise okay, size okay, rate எனக்கு தெரிஞ்சு ஓகேவா தான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி யானைக்குட்டி உங்கள் வீட்டில் உங்கள் பாப்பாக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்னும் சொல்ல விரும்பல. அவங்களுக்கு பிடிச்சாதான் இது அக்செப்டட், இல்லைன்னா ரிஜெக்டட்.
ஓகே, இப்போ பாப்பா அது எப்படி வச்சு விளாட்றாங்கன்னு பாப்போம். கொட்டை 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 பாப்பா கொட்டை, ஆனை வருது ஆனை வருது ஆனை வருது.
இவங்க பயப்படுறாங்க. யானை மேல உட்காந்துருச்சு இவங்க மேல.
போச்சு, ஆனை ஆனை தள்ளிட்டா, ஆனை தும்பிக்கை பிடிச்சிக்கிட்டா, ஆனை தும்பிக்கையை பிடிச்சிக்கிட்ட இன்னைக்கு ஒரு புட்டி அப்படின்றா. பாப்பன் குட்டி டான், டான், டான். இந்த பாருங்க பியானோல காலை போட்டு மிதிச்சுக்கிட்டு பாருங்க பாருங்க, ஆட்டத்தை பாருங்க, ஆட்டத்தை பாருங்க, ஆட்டத்தை.
யானை டங் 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 டங்
கட்டு தங்கத்துக்கு மேல ஆனை உட்காந்துருச்சு.
அச்சோ, யானை சாஞ்சு போச்சு.
ஆச்சுட்டா ஆனை விழுந்துருச்சு. இப்போ நாங்கள் ஆனை குட்டி மேலே வைக்கிறோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
இங்க இங்க தெரியுது.
ஏ பாப்பன் மாமா மாமா மாமா. ஆனைக்குட்டி போட்டு சுரண்டின்னு இருக்கிறா. ஆனைக்குட்டி காலை போட்டு சுரண்டுறா, என் காலை சுரண்டுற மாதிரி. அதான் அந்த பியானோ ஆஃப் பண்ணு, அப்பதான் ஆனைக்குட்டி விளையாடுவா. Tongue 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 tongue. இது பண்ணு.
புடி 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 புடி. பாரு, அந்த தும்பிக்கை வச்சு உன்னை மூக்குல அடிக்க போகுது.
படே பாப்பாக்கு ஆசீர்வாதம், பாப்பாக்கு ஆசீர்வாதம், ஆனை பாசி ஆசீர்வாதம்.
டிஷா. யானை குட்டி சிரிக்குதே. யானை வருது, யானை வருது, யானை வருது. டிங் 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 டிங்.
ஒரு வீட்டில் எத்தனை யானை தான் மேய்க்கிறது ஒரு மனுஷன்? சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யானை பாக்கணுக்கு தான் தெரியுமா யானை மேய்க்கிறது?
நான் தான் யானை பார்க்கணும்.
ஆமா, சாணி அள்ளுறவர் நீங்க தான்.
இந்த பாருங்க. ஓ பார்த்தீங்களா? ஆனை ஆனை தும்பிக்கைங்க. இங்க பாருங்க, இவங்க யானையோட தும்பிக்கை தின்ன ஆரம்பிச்சிட்டாங்க. காது ஆனை காது போச்சு இன்னைக்கு, அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் நாங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ரிவ்யூலாம் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வாங்கலாம் அப்படின்னு ஓகேனா கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட்டை வாங்குங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்? மறக்காம பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க.
இந்த ரெண்டு ஆனைக்குட்டி கோசம். ஓகே பாப்பன் குட்டி, டாடா டாடா சொல்லுங்க.
Bye bye, Tata.
Tata சொல்லுங்க.
டாடா.
டாடா. ஆனைக்குட்டி கூட எப்ப பாட்டேன் திரும்பிக்கிட்டா திரும்பிக்கிட்டா. அந்த கவர் பிடிச்சிருக்கு.
இந்தா.
ஒரே விளையாட்டு தான் பாப்பா. ஆனைக்குட்டியோட ஆனைக்குட்டியோட விளையாடுங்க. ஆனைக்குட்டி நின்னுருச்சே.
என்ன என்ன பிடிச்சிக்கோ. ஏய்! ஏய், வந்து வந்து வந்து. இல்ல, மூஞ்சில வச்சு இல்ல போ.
சு, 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 சு. சு, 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 சு. Okay, bye friends.